இது வந்து திமுகவுடைய கதறல்கள் ரொம்ப இல்லை, அது ஒன்று. இந்த திமுகவும் அங்கே மம்தாவும் என்ன செய்கிறாங்கன்னா BJP ஆளாத மாநிலம் அப்படின்றாங்க. நிச்சயமாக கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் அதீதமான கற்பனை. ஒரு காலத்துலேயும் திமுக ரெண்டாவது வாட்டி ஆட்சிக்கு வந்ததே இல்லை, சரித்திரத்திலே இல்லை. அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா குற்றவாளிகளை காப்பாற்ற தான் பார்க்குதே தவிர அவங்கள தண்டிக்க என்ன செய்யல, பார்க்கல. குற்றவாளிகளின் புகலிடமாக தான் அந்த அரசாங்கம் இருக்குதே தவிர மக்களுக்கு பாதுகாப்பாக இல்லை. மாண்புமிகு அமைச்சர் மா சுப்பிரமணியம் தான் அப்படின்னு நான் சொல்ல வரல. அந்த சார் யாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்முடைய BJP admk கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த சார் யாருங்கிறது வெளிச்சத்துக்கு வந்துடும், கொண்டு வந்துருவாங்க. மக்கள்கிட்ட திமுகவுக்கு கடுமையான எதிர்ப்பு இருக்குது. இந்த பஸ்ஸில் போயிட்டு வரவங்களுக்கு தெரியும், அங்கே இருக்கிற பெண்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எல்லா பஸ்ஸுக்கும் ஃப்ரீன்னு சொல்லிட்டு இப்போ வெள்ளை போர்டுக்கு தான் ஃப்ரீன்னு ஏன் அந்த ரெட்டை நாக்கு பேச்சு பேசணும்? இன்னும் எனக்கு அந்த அந்த தொகை வரல, இது வரல, அது வரலன்னு அவங்க கேட்கக்கூடிய இடத்துல தான் இருக்காங்க தவிர இவங்க சரியான முறையில் ஒரு திட்டத்தை முழுமையாக நிறைவேற்ற மாட்டாங்க. இவங்க தங்களுக்கு வேண்டியப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் பேருக்கு கொடுப்பாங்க, அதோட சரி. ஆனால் அந்த திட்டங்கள்லாம் சரியான முறையில் நிறைவேற்றணும்னா admk BJP கூட்டணி ஆட்சி வரும்போது எல்லா விஷயங்களும் சரியான முறையில் நிறைவேற்றப்படும். அந்த பலூச் மக்கள் வந்து பல ஆண்டுகளாகவே நம்ம இந்தியாவோட இணையணும்னு போராடிட்டு இருக்காங்க. இப்போ இல்லை, நேற்று நடந்த விஷயமோ போன மாதம் நடந்த விஷயமோ இல்லை. அவங்களுடைய கோரிக்கைகள் பல முப்பது நாற்பது வருஷமாகவே என்ன இருக்குன்னா நாங்கள் எங்கள் தாய்நாட்டோட இணையணும்னு தான் போராடிட்டு இருக்காங்க. அது இப்போ சரியான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.
ஸோ இப்போ சமீபத்தில் உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா ஆளுநர் வந்துட்டு மசோதாக்களை கடப்பில் போட்டிருக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா தீர்ப்பு ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருந்தாங்க. இதற்கு இப்போ குடியரசுத் தலைவர் தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி நூற்றி நாற்பத்தி மூன்று அதிகாரத்தை பயன்படுத்தி பதினாலு கேள்விகள் வந்துட்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எழுப்பியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்? தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா கண்டனம்லாம் தெரிவிச்சிருக்காரு. தமிழக உரிமை பறிக்கும் செயலாக இது இருக்கிறது அப்படின்னு இருக்காரு. உங்களுக்கு கருத்து என்ன சார்?
இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, என்னுடைய பார்வையில் நீதிமன்றம்ங்கிறது பாராளுமன்றம் இயற்றக்கூடிய சட்டத்தை அமல்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்கிறத தவிர புது சட்டத்தை இயற்றக்கூடியதாக நீதிமன்றம் ஒரு காலம் எப்பவுமே இல்லை. எங்கேயுமே பார்லிமெண்ட் ஒரு சட்டத்தை உருவாக்கி கொடுக்குதுன்னா அந்த சட்டத்தை என்ன செய்யும்? ஒருவர் வந்து திருடி விட்டாருன்னா பதினஞ்சு நாள் சிறை தண்டனையை பதிலாக நூற்றி ஐம்பது நாள் சிறை தண்டனைன்னு பார்லிமெண்ட்டில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றி கொடுத்தாங்கன்னா அதை அடிப்படையில் புதிய சட்டப்படி நூற்றி ஐம்பது நாள் சிறை தண்டனை அப்படிங்கிறத சொல்ல தான், அதை நிறைவேற்ற தான், அதை தீர்ப்பாக கொடுக்க தான் இருக்க தவிர அந்த நூற்றி ஐம்பது நாளை முன்னூ ஆறு மாதமாவோ ஒரு வருஷமோ பத்து வருஷமோ அந்த சட்டத்தை அதிகப்படுத்தியோ குறைக்கோ அந்த நீதிமன்றம் செய்கிறதில்ல. இதன் அடிப்படையில் அவங்க நம்ம ஜனாதிபதி கேட்குறது என்னென்னா, இவங்க கொடுத்த சட்டத்தை நிறைவேற்றுறது தானே, அது எதுக்கு நீங்கள் இந்த மாதிரி குறுக்கில் போட்டிருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. அது நம்ம அடுத்தடுத்து வெளியே வரோம், நம்ம விஷயம் பார்த்துக்கலாம்.
இல்லை, இதனால மாநில உரிமைகள் பறிக்கப்படுகிறது. பாஜக ஆளாத மாநிலங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு இது போல வந்துட்டு ஏவி விட்டு பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே முதல்ல ஸ்டாலின் வந்துட்டு குற்றச்சாட்டு வைக்கிறாரு சார்.
இது வந்து திமுகவுடைய கதறல்கள் ரொம்ப இல்லை, அது ஒன்று. இது திமுகவும் அங்கே மம்தாவும் என்ன செய்கிறாங்கன்னா BJP ஆளாத மாநிலம் அப்படின்றாங்க. நிச்சயமாக கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் நம்ம முத்ரா வங்கி கடன் பார்த்தோம்னா இந்தியாவில் இருக்கிற முப்பத்தேழு மாநிலங்களில் தமிழகத்துக்கு தான் மிக அதிகமான முத்ரா வங்கி கடன் தொகை வழங்கப்பட்டிருக்கு.
ம்.
இது இது வந்து BJP ஆள்ற மாநிலமா இது இல்லை. ஆனால் அதை இவங்க வந்து கதறல்கள், மக்கள்கிட்ட நல்லது போய் சேர்ந்துடக்கூடாது, அது எதையாவது ஒன்றை சொல்லி அந்த மக்கள்கிட்ட அந்த திசை திருப்பணும், இது அந்த மாதிரி நடந்துட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் மக்கள் தெளிவாக இருக்காங்க. வரக்கூடிய காலத்தில் வந்து அதை புரிஞ்சுக்கிறவங்க. BJP தான் ஆட்சிக்கு வரும்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னுலயும் நாங்க தான், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுலயும் திராவிட மாடல் ஆட்சி தான் வந்துட்டு இங்க தமிழக மக்களை ஆளப்போகுது. தமிழக மக்கள் திராவிடத்தை தான் விரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் வந்துட்டு உதகையில இருந்து பேசியிருக்காரு. இது உங்களோட பதில் என்ன சார்?
அதீதமான கற்பனை. ஒரு காலத்துலயும் திமுக ரெண்டாவது வாட்டி ஆட்சிக்கு வந்ததே இல்லை, சரித்திரத்துல இல்லை,
அந்த வரலாற்று சாதனை நாங்க படைக்க போறோம், என்னோட தலைமையில படைக்க போறோம்னு தானே சார் சொல்றாரு.
நிச்சயமா வாய்ப்பே இல்லை. அதான் சொல்றேன், அதீதமான கற்பனையில இருக்கிறாரு முதலமைச்சர் அவர்கள் அவரு. ஆனா மக்கள்கிட்ட திமுகவுக்கு கடுமையான எதிர்ப்பு இருக்குது. இந்த பஸ்ல போயிட்டு வரவங்களுக்கு தெரியும், அங்க இருக்கிற பெண்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எல்லா பஸ்ஸுக்கும் ஃப்ரீன்னு சொல்லிட்டு இப்போ வெள்ளை போர்டுக்கு தான் ஃப்ரீன்னு ஏன் அந்த ரெட்டை நாக்கு பேச்சு பேசணும்? எல்லா பஸ்ஸுலையும் ஃப்ரீ, மகளிருக்கு ஃப்ரீன்ட்டாங்க ஒரே வார்த்தையில. அப்புறம் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒயிட் போர்டில் ஃப்ரீ, மற்றதெல்லாம் காசு அப்படிங்கிறாங்க. அப்போ அது முதல்ல சொல்லியிருக்கணும்ல, அப்படி சொல்லலை. அப்போ அந்த மக்கள்கிட்ட எதிர்ப்பு இருக்குது. அதே மாதிரி மகளிருக்கு ஆயிரம் ரூபா, அப்புறமா தகுதியுடையவர்கள், கணவன் இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது, அப்படி ஏன் அந்த மாதிரி ரெட்டை நாக்கு பேசுகிறாங்க? இது
மாநில அரசு ஏற்கனவே கடன் தொகையில அதிகமா இருக்காங்க சார். அதனால அனைத்து வசதிகளுமே இலவசமா கொடுக்க முடியாது இல்லையா? மக்கள் பயன்பெறும் வகையில கொடுக்க முடியாத திட்டத்தை தானே கொடுக்க முடியும் சார்.
அப்போ சொல்லும் போது என்ன சொல்லியிருக்கணும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லா பஸ்லேயும் ஃப்ரீ கிடையாது, குறிப்பிட்ட பஸ்ஸில் தான் ஃப்ரீ கொடுப்போம்னு சொல்லியிருக்கணும். ஆனால் சொல்லும் போது மொத்தமாக சொல்லிடுறது. அப்புறம் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா இதில் இல்லை அதில் மகளிருக்கு ஆயிரம்னா இவங்களுக்கு இல்லை அவங்களுக்கு. இதே தான் நம்ம அப்போ படியரிசி மூன்று ரூபா, மூன்று ரூபாய்க்கு படியரிசி இவரு அண்ணாதுரை காலத்தில் நம்ம வந்தார்.
ம். அண்ணாதுரை.
ஆனால் அது ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்றாருன்னா, படியரிசி மூன்று ரூபா வந்து லட்சியம், படியரிசி ஆறு ரூபா நிச்சயம் என்னமோ அப்ப மாற்றிட்டாங்க.
ம்.
அது அவங்களுடைய பேச்சுக்கெல்லாம் வந்து என்னமோ பேசுறதுல திமுக காரங்களை மிஞ்ச முடியாது ஒன்று. இந்த மாதிரி பேசி ரெட்டை ரெட்டை வேஷத்தில் பேசி வரும்போது ஒன்று, வந்ததுக்கப்புறம் ஒன்று சொல்லிடுவாங்க அவங்க. அந்த மாதிரி தான் அந்த மாதிரி செய்வாங்க அவங்க.
மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை செய்து கொடுத்திருக்கோம். மக்கள் உரிமை தொகை இன்னமும் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்துட்டு உரிமை தொகையை அப்ளை பண்ணிட்டு தான் இருக்காங்க, கொடுத்துட்டு தான் இருக்கோம்னு திமுக பெருமிதமா சொல்றாங்கல்ல சார். நாம வந்துட்டு எப்படி சார் அவங்களை விமர்சனம் பண்ணலாம்?
இல்லை அது வந்து தகுதியுடையவர்னு சொல்லிட்டாங்களே, தகுதியுடையவர் நான் இன்னும் பரிசீலனை இன்னுமா பரிசீலனை நாலு வருஷம் ஆகிப்போச்சு.
அது ஆரம்ப காலத்துல சொன்னது சார், தகுதியுடையவர்கள்ன்ட்டு. வரும் நான் கடந்த நாட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தானே கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க சார்.
இப்போ கூட ஆமாம், ஒரு அமைச்சருடைய மீட்டிங்ல இருந்து மக்கள் கேட்குறாங்க, எங்களுக்கு கொடுக்கல உங்களுக்கு கொடுக்கலன்னு கேட்குறாங்க.
ம். ம்.
கேட்குற நிலைமையில தான் இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு சரியான முறையில் என்ன செய்யலை, அது வழங்கப்படலை. அவங்க இன்னைக்கும் அவங்க மக்கள் வந்து என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய பொதுக்கூட்டங்களில் பப்ளிக்காக இருக்கிறவங்க என்ன செய்கிறாங்க, இன்னும் எனக்கு அந்த அந்த தொகை வரல, இது வரல, அது வரலன்னு அவங்க கேட்கக்கூடிய இடத்துல தான் இருக்காங்க தவிர இவங்க சரியான முறையில் ஒரு திட்டத்தை முழுமையாக நிறைவேற்ற மாட்டாங்க. இவங்க தங்களுக்கு வேண்டியப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் பேருக்கு கொடுப்பாங்க, அதோட சரி. ஆனால் அந்த திட்டங்கள்லாம் சரியான முறையில் நிறைவேற்றணும்னா admk BJP கூட்டணி ஆட்சி வரும்போது எல்லா விஷயங்களும் சரியான முறையில் நிறைவேற்றப்படும்.
இது என்ன சார் வந்து மக்களுக்கு அதிருப்தின்னு சொல்றீங்க திமுக மீது? அவங்களும் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற திட்டங்களை செஞ்சு கொண்டு தான் இருக்காங்க. அந்தந்த பகுதியில அந்த மக்களோட கோரிக்கை வந்துட்டு அந்தந்த அமைச்சர்களும் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு தான் இருக்காங்க. தீவிரமா வந்துட்டு இப்ப பார்த்தீங்கன்னா சாதனை விளக்க பொதுக்கூட்டம்னு சொல்லிட்டு நான்கு வருட சாதனையை வந்துட்டு விளக்கிட்டு தான் இருக்காங்க.
அவங்க அவங்களுடைய சாதனை என்ன தெரியுமா?
ம்.
வன்முறை கலாச்சாரம் தமிழ்நாட்டில் அதிகமாகிருச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இதுதான் சாதனை. தினந்தோறும் பேப்பரில் பார்க்குறோம். அது அந்த அந்த மக்களுக்கு தெரியுது, அவங்க நிம்மதியாக போக முடியல, அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகள், அவங்களுக்கு ஏற்படக்கூடிய இழப்பு, உயிரிழப்புகள், இதெல்லாம் பார்க்குறாங்க. நமக்கு முன்ன இருந்த ஆட்சியில் இருந்த பாதுகாப்பு இப்போ இல்லை அப்படிங்கிறத உணர்றாங்க. அந்த நிம்மதி இல்லை. அதை வந்து வெளிப்படுத்தும் போது ஓட்டாக தான் வெளிப்படுத்துவாங்க. இப்போ வந்து அவங்களுடைய ஆட்சி இருக்கும்போது அவங்க முன்னால் என்ன செய்ய மாட்டாங்க, நாங்கள் வந்து இவ்வளோ சிரமத்தில் இருக்கோம்னு சொல்ல மாட்டாங்க. சரி, நல்லா இருக்கிற மாதிரியே நடந்து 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 நடந்துக்கிடுவாங்க. ஆனால் ஓ வாக்கெடுப்புன்னு வரும்போது, அந்த எலெக்ஷன் வரும்போது அப்போ தான் அவங்க தங்களுடைய விஷயத்தை காட்டுவாங்க. காட்டும்போது தான் அப்போ மக்களுடைய எண்ணங்கள் பிரகாரம் கூட்டணி அதிமுக கூட்டணி ஆட்சி வரும்.
அ வன்முறைன்றது பார்த்தீங்கன்னா தமிழக மாநிலத்தில மட்டும் கிடையாதுல்ல சார். இந்தியாவில இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலுமே இந்த மாதிரியான கலவரம்ன்றது ஏற்பட்டு தானே சார் இருக்கு.
எங்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. மற்ற மாநிலங்கள் வன்முறை இல்லாமல் நான் இல்லைன்னு நீங்கள் சொல்லி கரெக்டான வார்த்தை தான். ஆனால் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. அதுலேயும் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விஷயம் எடுத்தோம்னா, அவ அந்த மனிதரை காப்பாற்றுறதுக்கு தான் அந்த அரசாங்கம் எப்படிலாம் முயற்சி பண்ணுதே தவிர அந்த குற்றவாளியை தண்டிக்கணும்னு அந்த ஞானசேகரனா குணசேகரனா ஆமாம் செய்யறதுக்கு நினைக்கல.
ஞானசேகரன்.
அவன் அப்படி பண்ணலை இப்படி பண்ணலை. அந்த எஃப்ஐஆரே பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண் தவறு செய்தது மாதிரி எஃப்ஐஆரை போட்டிருக்காங்க ஜோடிச்சு. அப்படி செய்யறது அப்போ வந்து அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா குற்றவாளிகளை காப்பாற்ற தான் பார்க்குதே தவிர அவங்கள தண்டிக்க என்ன செய்யல, பார்க்கல. குற்றவாளிகளின் புகலிடமாக தான் அந்த அரசாங்கம் இருக்குதே தவிர மக்களுக்கு பாதுகாப்பாக இல்லை. உடனே என்ன செய்யணும், அவங்க மேலே எஃப் எஃப்ஐஆரை போட்டு அவங்கள தான் காட்டணுமே தவிர அவங்க மற்றவங்களை என்ன செய்யக்கூடாது, இதவங்களாம் காட்டக்கூடாது. அந்த மாதிரி எஃப்ஐஆர்
இல்ல குற்றவாளி வெளியில விடலல்ல சார். சிறையில தானே சார் அடைச்சு வச்சிருக்காங்க.
இருந்தாலும் அவங்கள காப்பாற்றக்கூடிய முயற்சியில் தானே இவங்க இறங்கிட்டு இருக்காங்க. எப்போ பார்த்தாலுமே எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்துச்சா அது இல்லை, அவங்க இல்லை, இவங்க இல்லை. ஒரு பையன் பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் என்ன செஞ்சிடறான், ஒரு டீச்சரை கத்தியால் குத்திடுறான். இல்லை அது அப்படி இல்லை இப்படி இல்லை, அவன் அப்படி பண்ணிட்டு அப்படி பண்ண அந்த இடத்துல பூசி மெழுகவும் அந்த பிரச்சனை இல்லைன்னு ஆக்குற மாதிரின்னு தான் பேசுகிறாங்களே தவிர ஆமாம் தவறு நடந்துருச்சு இனிமேல் நடக்காது அப்படி சொல்ல வரல அவங்க. இல்லை அது இல்லை இது இல்லை, அவங்க வேற விஷயமா நடந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அது அந்த அந்த அரசாங்கத்துடைய செயலே அதை தான்.
இங்க ஞானசேகரன் வந்துட்டு இங்க நம்ம தானே சார் சொன்னோம் வந்துட்டு அவர் வந்துட்டு திமுகவினர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இங்க அனுதாபின்னு மட்டும் தானே சார் சொன்னாரு. நாம தானே ஒரு மாதிரி ஒரு அலிகேஷனே உருவாக்கணும் திமுக அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லையே, மேடையிலே பார்த்தோமே அவருடைய ஃபோட்டோ, அவரும் மா சுப்பிரமணியம் அமைச்சர் இருக்கிற ஃபோட்டோ மேடையில் நிற்கிற ஃபோட்டோ பார்த்தோம், அவர் அந்த பொறுப்பில் இருக்கிற பார்த்தோம், செவ சுவர் விளம்பரங்களில் அவருடைய பேர்கள் இருக்க பார்த்தோம். அது அனுதாபி வந்து ஏன் சுவர் விளம்பரங்கள் சுவர் விளம்பரங்கள் அவருடைய பேர் எழுதப்பட்டிருக்கு, அவர் எப்படி மேடையில் வந்து நிற்பார்? அதெல்லாம் அவங்க கட்சியில் வந்து நாங்கள் இல்லைன்னு சொல்கிறது தான். அவனை நீக்கிட்டோன்னாலும் சொல்லிடலாம், அவர் நாங்கள் கட்சியை விட்டு நீக்கிட்டோம் அப்படி வேணா சொல்லாம தவிர அதை விட்டு போட்டு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரெக்கார்டு அதெல்லாம் ஃபோட்டோ ரெக்கார்ட்ஸ் இருக்குது அதெல்லாம்.
நாங்க குற்றவாளிக்கு ஆதரவாக என்னைக்குமே போக மாட்டோம். பொள்ளாச்சி வழக்கிலே பார்த்தீங்கன்னா நாங்க இப்ப தீர்ப்பு வாங்கி கொடுத்தது எங்களோட போராட்டத்துக்கு காரணமாக தான் இப்ப தீர்ப்பே வந்திருக்கு, எங்களோட பெருமை தான் அப்படின்னு சொல்றவங்க எப்படி சார் வந்துட்டு குற்றவாளிக்கு ஆதரவாக செயல்படுவான்னு சொல்றீங்க?
இல்லையே, அந்த அந்த விஷயத்தை வந்து மாண்புமிகு அவர் Edapadi இருக்காங்க, அவங்களே தான் சிபிஐக்கு கொடுத்து அவங்க தான் அந்த குற்றவாளிகளை வந்து தண்டிக்க வச்சாங்க. இது ஃபார் இது வந்து கண்டினியூட்டி தான் இவங்க பண்ணாங்க. ஒரு இந்த இந்த க பஸ் ஸ்டாண்டு ஆரம்பிக்கிறாங்கன்னா கல்வெட்டு அவங்க போட்டு போயிட்டாங்க. எங்கே நம்ம இந்த நூற்றாண்டு இவங்க இவங்க பேரை திறந்துட்டாங்க. அந்த மாதிரி அதை குற்றவாளிகளை கைது செய்யப்பட்டு அவங்கள சிபிஐ விசாரணை போட்டு அதை கண்டினியூட்டி தான் இவங்க செஞ்சாங்களே தவிர இவங்க ஒன்றும் அதை ஒன்றும் என்ன செய்யலை, அதை பெருசாக செய்யலை. இவங்க தப்பிக்க வைக்க தான் பார்க்குறாங்க, தப்பிக்க வைக்க பார்க்குறாங்க, இல்லைன்னு சொல்ல பார்க்குறாங்க, பூசி முழுக பார்க்குறாங்க. அது வரக்கூடிய தேர்தலில் அவங்களுக்கு வெளியே வரும் விஷயம்.
என்ன சார், பாதிக்கப்பட்ட பெண்கள் பக்கம் தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு மேலும் இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் வந்து கொடுக்கணும்னு வந்துட்டு கொடுக்குற சொல்றாரு. ஆனா தப்பி வைக்கிறாங்கன்ட்டு நீங்க குற்றவாளி பக்கம் வந்துட்டு நியாயத்தை பேசிட்டு இருக்கீங்களே சார்.
இல்லை, திமுக வந்து குற்றவாளிகள் பக்கம்தான் இப்போ அந்த அந்த வழக்கில் சொல்ல வரல, மற்ற இப்போ நடந்துகிட்டு இருக்க வழக்கில் வழக்கில் எங்கேயாவது ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா இல்லை அப்படிலாம் இல்லை, அது நடக்கலை, இது நடக்கலை, இவங்க இல்லை, அவங்க இல்லை அப்படின்னு சொல்ல தான் பார்க்குறாங்க. அந்த மீடியாவில் போய் நின்று பா சொல்கிறாங்களே தவிர ஆமாம் குற்றம் நடந்துருச்சு, அந்த குற்றத்தை இனிமேல் நடக்காமல் பார்க்குறோம் அவங்கள அப்படின்னு சொல்ல வரல. எந்த அமைச்சரும் சார் தான் அந்த இடத்துல இல்லை, நடக்கலை, அது நடக்கலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம் நம்ம அந்த மாதிரி.
இல்ல, இல்லாத ஒரு அமைச்சரை நாம தானே சார் இங்க உருவாக்கணும். அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களோட இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நாம தான் வந்துட்டு எல்லாத்தையும் வெளியில பொது வெளியில பேசிட்டு வந்துட்டு இருந்தோம்.
இல்லை, இப்போ கூட நான் அவரை நான் நான் அதில் லிங்க் பண்ணி சொல்லவே இல்லை. சார் யாருன்னு தான் கேட்குறமோ தவிர மாண்புமிகு அமைச்சர் மா சுப்பிரமணியம் தான் அப்படின்னு நான் சொல்ல வரல. அந்த சார் யாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்முடைய BJP admk கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த சார் யாருங்கிறது வெளிச்சத்துக்கு வந்துடும், கொண்டு வந்துருவாங்க.
ஆட்சிக்கு வந்தாதான் அந்த பொறுப்புல வந்துட்டு கொண்டு வர முடியுமா சார்? எதிர்கட்சியா இருந்த போது இப்போ எதுவுமே செயல்படுத்த முடியாதா சார்?
எதிர்கட்சியாக இருந்தால் நம்ம போராட தான் முடியும். நம்மளால் என்ன செய்ய முடியும்? நம்ம அதை எதிர்த்து என்ன செய்யலாம்? நம்ம நான் நிறைய சோசியல் மீடியா கேட்டிருக்கோம், யார் அந்த சார் சொல்லுங்கள் வெளியே கொண்டு வாங்கன்றோம். அது வராது. ஏன்னா அரசாங்கம் தன்னுடைய காவல்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு, உளவுத்துறை தமிழக உளவுத்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு. அப்படின்னும் போது அதை என்ன செய்ய முடியாது, அதில் போய் நம்ம இறங்க முடியாது. ஆனால் நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம அந்த உளவுத்துறையுடைய ரிப்போர்ட் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம்னா யாருன்னு தெரிஞ்சிடும். அப்போ அது தானாக என்ன செஞ்சிருவாங்க, வந்துடுவாங்க. நான் இப்பவும் சொல்கிறேன், நான் அவர் தான் நான் சொல்ல வரல, வெளியே வரும் சார் யாருன்னு தெரிய வரும், அவ்வளோதான்.
இந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் பொதுவெளியில பேசும்போது பார்த்தீங்கன்னா தன் தான் வந்துட்டு யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை, தங்களுக்கு யாருடைய ஆதரவும் தேவை கிடையாது, தங்களுடைய ஆதரவு தான் மற்ற கட்சிகளுக்கு தேவை அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா தன்னோட வருத்தத்தெல்லாம் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காரு சார். அவர் என்ன நிலைப்பாடுல இருக்காரு சார் இப்போதைக்கு?
அவங்க முப்பது வருஷம் முன்னே கட்சி ஆரம்பிக்கும் போதே அவங்களுடைய கொள்கையில் ஒரு கொள்கையே கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி ஆட்சி தத்துவம் தான்.
ஆனால் அதுதான் அந்த கூட்டணியில் பேசுனாங்க, இந்த ஆதவ் அர்ஜுனா பேசினாருன்னு சொல்லி அவரை சஸ்பெண்ட் பண்ணி கடைசியில் அவரை அனுப்பி விட்டாங்க. ஆனால் டச்சில் இருக்கிறாங்க. இப்போ திருமாவளவன் கட்சியில் வந்து அங்கே இருக்கக்கூடிய நிறைய நிர்வாகிகள் வந்து கூட்டணி ஆட்சியை தான் என்ன செய்கிறாங்க, விரும்புகிறாங்க. கூட்டணி ஆட்சியின் பக்கம் தான் அவரும் போவார். ஏன்னா அந்த கட்சி நிர்வாகிகளுடைய பெரும்பாலான கொள்கையாக தான் கூட்டணி ஆட்சி நோக்கி தான் போவார். பார்ப்போம் வரக்கூடிய காலத்தில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஸோ உங்களோட சமூக வலைதள பக்கத்துல இப்போ ஒரு வீடியோ ஒன்று பார்த்து பார்க்க முடியுது சார். அதாவது பார்த்தீங்கன்னா, திருவான்மியூர் கொட்டிவாக்கம் பக்கத்துல மசூதி வந்துட்டு ஆஹ் சாலை ஓரத்துல இருந்ததை வந்துட்டு அப்படியே கிடப்புல போட்டு வச்சிருக்காங்க, தூர் வரும் பணிகள்லாம் அங்கே இருந்துச்சு, அப்படியே போட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லி பேசுனீங்க. என்ன காரணம் சார்? என்ன நடந்தது அங்க?
அது என்னென்னா, ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்பு நடந்த சம்பவம் அது. நம்ம உத்தண்டியிலிருந்து திருவான்மியூர் வரைக்கும் உள்ள சாலைகளை விரிவாக்க பணி, அது அரசாங்கம் வந்து அங்கேருந்து இங்கே வரைக்கும் என்ன செஞ்சிருச்சு, அந்த இந்த பக்கம் இருபுறமும் சாலைகளை அக அகலப்படுத்திருச்சு. ஆனால் இந்த கொட்டிவாக்கம் இருக்கிற அந்த மசூதி மட்டும் பதினஞ்சு அடி ரோட்டு பக்கமாக நிற்கிது அப்படியே. மற்ற இந்த பக்கம் இருக்கிற ஐம்பது பில்டிங் இடிக்கப்பட்டிருக்கு, இந்த பக்கம் இருக்கிற ஐம்பது பில்டிங் இடிக்கப்பட்டிருக்கு, இது மட்டும் முன்னால் நிற்கிது. இதை இடிக்கிறதுக்கு வந்த காவல்துறையினரையும் ஜேசிபியையும் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க தடுத்து நிறுத்திட்டு அதை இடிக்கக்கூடாது, அப்படியே தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அவங்களும் பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து போ போராடின உடனே சரி விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ அது எப்படி இருக்குதுன்னா, அந்த பக்கத்துலேருந்து வந்தோம்னா அந்த பதினஞ்சு அடி அது வந்து ரோட்டு பக்கமாக நிற்கிது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, என்னுடைய நண்பர்களை, என்னோட சகோதரர்களை, இஸ்மா இஸ்லாம் இஸ்லாமியர்களை கேட்குறேன். இஸ்லாம் அருமையான மார்க்கம், குரான் அருமையானது. அது என்ன சொல்லுதுன்னா, வழியில் கிடக்கக்கூடிய ஒரு முள்ளையோ அல்லது ஒரு கல்லையோ, போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்க கல்லையோ எடுத்து ஓரமாக போட்டால் ஒரு நன்மைன்னு சொல்லுது. வழியில் இருக்கக்கூடிய இடைஞ்சலான பொருளை எடுத்து ஓரமாக போட்டால் நன்மைங்குது. ஆனால் இப்போ அந்த மசூதி போக்குவரத்துக்கு இடையூறாக பதினஞ்சு அடி வெளியில் இருக்குது. இப்போ இந்த விஷயத்த அல்லாஹ் விரும்புவாரா? இந்த விஷயத்த அந்த கரெக்டுன்னு சொல்லுவாரா? அதை விடுங்க. ரெண்டாவது, மக்கள் பார்க்குறாங்க, மக்கள் அந்த விஷயத்த ரசிப்பாங்களா? என்ன நினைப்பாங்க? நம்ம முஸ்லீம்கள் நல்ல மக்கள் தான், ஆனால் அவங்க இப்படி ரோட்டில் வச்சுருக்காங்களே, ஒன்று தானாகவே அதை என்ன செஞ்சோம், நம்ம பதினஞ்சு அடி பின் வந்து எல்லா பில்டிங்கையும் போல் கொண்டு வந்துடணும். மழைநீர் வடிகால் கூட அங்கேருந்து நேராக வந்து இங்கே வந்து நிற்க வச்சுருக்காங்க. இப்போ இதை தாண்டி அந்த மழைநீர் வடிகால் போகணும். ஒரு ரெண்டு அடி மூணு அடினா கூட அவங்க கட் பண்ணி எடுத்து கொண்டு போயிடுவாங்க. பதினஞ்சு அடி அவங்களால என்ன செய்ய முடியாது. இப்போ நான் கேட்குறது என்னென்னா, இந்த இந்த மூலமாக நீங்கள் முதல்ல யோசிங்க, இது மக்களுக்கு, பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிறது ஒன்று. இந்த மசூதியை மட்டும் நகர்த்துங்கன்னு சொன்னால் நம்ம நகர்த்த தேவையில்லை. ஆனால் எல்லா பில்டிங்கும் நகர்த்திட்டாங்க, நகர்த்தி ஓரம் பில்டிங் கட்டி வந்துடுச்சு. இது அங்கே இருக்கிற இமாம்கள் அசரத்துக்கள் என்ன செய்யணும், சிந்திக்கணும். அதை சரி செஞ்சு நாமே சரி செஞ்சு கொடுத்துடணும். போக்குவரத்துக்கு தான் இது, வேற ஒன்றுக்கு இல்லை. அது இரநூறு அடி இரநூத்தம்பது அடி நீளம் இல்லை மசூதி, மெஹ்ராப் இல்லை, மெஹ்ராப் மேற்க பின்னால் தான் இருக்குது, முன்னால் வந்து படி தான் இருக்குது. அது சரி பண்ணி அவங்க கொடுத்துட்டா அரசாங்கமும் மக்களும் நம்ம பார்த்து இன்னும் மகிழ்ச்சி அடைவாங்க, நம்மளை பார்த்து பெருமைப்படுவாங்க.
இல்ல, இப்போ அரசே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அது அகற்றப்பட்ட வந்துச்சு அப்படின்னா இஸ்லாமியர்களே எதிர்ப்பு தானே சார் ஏற்படுத்துவீங்க?
இல்லையே, தானாக நம்ம செய்கிறது தானே இது. இந்த ரோட்டுக்கு தானே நம்ம அதை வந்து அகலப்படுத்துகிறாங்க. ரோடு அகலப்படுத்தி எல்லா இடத்துலையும் அந்த அகலப்படுத்திட்டு வந்தாச்சு. இங்கே வந்து அந்த பணி நிற்குது, தொய்வடைஞ்சு போய் நிற்குது. இப்போ என்ன செய்யறதுன்னு அரசாங்கமும் பண்ண முடியல. இப்போ முஸ்லீம்கள் தானாகவே முன் வந்து என்ன செய்யணும்னா, இது ரோட்டில் இருக்கிறதுனால நம்ம எடுத்து உள்ளே வைக்கிறோம், வேற ஒன்றும் செய்யல. நம்ம மசூதியை மொத்தத்தையுமே நம்ம எடுத்துட்டு போகணும்னு நான் சொல்ல வரல, அப்படிலாம் சொல்ல வரல. அந்த பதினஞ்சு அடி அவங்களுக்கு என்ன அளவுக்கு அந்த மழைநீர் வடிகால் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்காங்களோ அது வரைக்கும் நம்ம அதை உள்ளடக்கிட்டோம்னா அடுத்த மழைநீர் வடிகால் கொண்டு போயிடுவாங்க, ரோடு போட்டுருவாங்க. மக்களுக்கு போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் இருக்கும். போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கிறது வந்து அல்லாஹ் விரும்ப மாட்டார். அதை முஸ்லீம்கள் சிந்திக்கணும்.
சார், பாகிஸ்தான்ல பலிஸ்தானிய மக்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனியாக எங்களுக்கு நாடு வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கைலாம் வச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ தேசிய கொடிலாம் அவங்களே அறிவிச்சு இந்தியா கிட்ட வந்து தூதரகம் வேண்டும் அப்படின்ற கோரிக்கைலாம் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன் சார் இஸ்லாமியர்களை ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நாட்டில் இந்த மாதிரியான ஒரு பிளவு ஏற்பட்டுச்சு?
அந்த பலூச் மக்கள் வந்து பல ஆண்டுகளாகவே நம்ம இந்தியாவோட இணையணும்னு போராடிட்டு இருக்காங்க. இப்போ இல்லை, நேற்று நடந்த விஷயமோ போன மாதம் நடந்த விஷயமோ இல்லை. அவங்களுடைய கோரிக்கைகள் பல முப்பது நாற்பது வருஷமாகவே என்ன இருக்குன்னா, நாங்கள் எங்கள் தாய்நாட்டோட இணையணும்னு தான் போராடிட்டு இருக்காங்க. அது இப்போ சரியான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இந்த அமைஞ்ச அந்த வாய்ப்பை நாங்கள் தனி நாடாக அறிவிச்சிட்டோம்னு சொல்லி சோசியல் மீடியாவில் வந்திருக்கு, டிவிலையும் காமிச்சிருக்காங்க. இப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்தியா நமக்கு அங்கீகாரம் கொடுக்கணும்னு கேட்குறாங்க, ஐநா வந்து பதிவு பண்ணணும். இப்போ கைலாசான ஒரு குட்டி நாடு, அது கூட அந்த நாட்டை சேர்ந்த இரண்டு பேர் ஐநால வந்து தன்னுடைய பிரதிநிதித்துவத்தை காட்டிட்டு பேசிட்டு போயிட்டாங்க. ஐநா வந்து என்ன செய்யணும்னா, ஒரு ஒரு நாட்டுடைய பிரதிநிதியும் கூப்பிட்டு ஒரு இருபது நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ உங்கள் நாட்டுடைய கொள்கை என்னன்னு சொல்லிட்டு போயிடுங்க, ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிடுவாங்க. இப்போ நம்ம ஒரு பாட்டில் கூட பார்த்தோம்னா, ஐநாவும் உன்னை அழைக்கும் சொல்லி யார கமலை பார்த்தோன்னா, அது ஐநா சபை உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அங்கே இருக்கக்கூடிய சில குறிப்புகள் அல்லது தலைவர்கள் அவங்க ஒரு தனி த ஒரு த தனி தகவலை சொன்னாங்கன்னா அவங்கள அழைக்கும், அவங்க தங்களுடைய கருத்துக்களை சொல்லிடுவாங்க, பதிவு பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போ அவங்க அவங்களுடைய சொன்னது இருக்கும். நீங்கள் என்ன கொள்கைக்காக நீங்கள் போராடுறீங்களோ, என்ன கொள்கைக்காக நிற்கிறீங்களோ அதெல்லாம் இல்லை. ஆனால் அந்த செய்தி அதை சேகரித்து வச்சுக்கிறோம், கைலாசாவை சேகரித்து வச்சுக்கிச்சு. இப்போ இந்த இவங்களும் என்ன செய்யணும், கூப்பிட்டு வச்சு என்ன செய்யணும், பதிவு பண்ணிட்டு போங்க. உங்களுடைய பலுச்சுடைய கோரிக்கை என்ன, உங்களுடைய நிலைப்பாடு என்னங்கிறத ஒரு இருபது நிமிஷம் பதிவு பண்ணிட்டு போங்க. அந்த பதிவின் அடிப்படையில் சரியாக இருந்தால் அவங்க அங்கீகாரம் கொடுப்பாங்க. இந்தியா அங்கீகரிச்சிச்சுன்னா சுற்றி இருக்கிற நம்ம பேச்சு கேட்கக்கூடிய நாடுகள் கட கடகடன்னு அங்கீகரிச்சிரும். அங்கீகரிக்கணும். அவங்க தேசிய கொடியோடு சேர்ந்து நம்ம கொடியையும் பக்கத்தில் வச்சு தான் காட்டுறாங்க. அவங்களுடைய தேசிய கொடியும் நம்முடைய தேசிய கொடியும் ஆட்டோமேட்டிக்காக அவங்க நம்ம கூட தான் வர போகிறாங்க. அது நிச்சயமாக நல்லது நடக்கட்டும்.
அவங்களுக்கான எதிர்பார்ப்பு என்ன சார்? ஏன் வந்துட்டு பாகிஸ்தான் விட்டு நான் வெளியேறணும்னு பாக்குறாங்க சார்?
அது பாகிஸ்தான் தீவிரவாத நாடாக இருக்குது, தீவிரவாத நாடாக இருக்குது. அது ஜ இராணுவ ஆட்சி அப்பப்போ நடக்குது. இராணுவ ஆட்சி இப்போ இல்லை, ஜியாவுல் ஹக் எண்பதுலேயே கூட அவர் ஜியாவுல் ஹக் வந்து எப்படின்னா இராணுவத்து மூலமாக ஆட்சியை பிடிச்சாரு. அதுக்கப்புறம் பர்வேஸ் முஷராப் ஆட்சியை பிடிச்சாரு. ஆனால் அந்த மாதிரி நிலமை தமிழ் நம்ம இந்தியாவில் இல்லை. ஆனால் ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்துட்டு போயிடுச்சு. நம்ம இந்திரா காந்தி பீரியடில் நம்முடைய இராணுவ தளபதிகிட்ட கேட்குறாங்க, இங்கே மிஸ்ஸா நடந்துக்கிட்டு இருக்க, நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னும் போது அப்போ இராணுவ தளபதி என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இந்தியாவை ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கல அப்படின்றாங்க. அவ்வளோதான், ஒரு வரையில முடிச்சிடுறாங்க. இங்கே வர்றாங்க யார்கிட்ட? பிரதமர்கிட்ட. அவன் இந்த மாதிரி இராணுவ தளபதி இப்படி சொல்றாரு, அவர் இந்த செயலை செய்ய மாட்டார் என்று நான் நம்புகிறேன். இவங்களும் ஒரு வரையோடு அந்த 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 சிம்டம்ஸ் மட்டும் வந்துட்டு போயிடுச்சு. எப்போ அந்த மிசா பீரியட்ல இந்திரா காந்தி அம்மா பிரதமராக இருக்கும்போது அந்த அறிகுறி மாதிரி தெரிஞ்சிச்சு தவிர அவங்க என்ன இராணுவத்தை என்ன செய்யல, ஆட்சியை பிடிக்கல. ஆனால் அங்கே வந்து இராணுவ ஆட்சி வந்துச்சு. அப்புறம் தீவிரவாதிகளுடைய கோட்டமும் இருக்குது, தீவிரவாதிகள் இராணுவமும் கை கோர்த்ததும் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு நாட்டோட நம்ம இருக்க வேண்டாம், அமைதியான சூழ்நிலை நம்ம வாழுவோம், நிம்மதியாக வாழுவோம். நம்முடைய பிரதமருக்கு பாருங்க, இந்த அங்கே இருக்கிற ஒரு தொழிலதிபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம பிரதமர் இந்த மாதிரி இந்த மாதிரி பிரதமர் இந்த மாதிரி பிரதமர் கீழே நாங்கள் இருக்கணும், எங்களுக்கு இந்த மாதிரி பிரதமர் வேணும், நாங்கள் வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இப்படி இருக்காங்க. அவங்க நம்மளோட வரணும்னு விரும்புகிறாங்க. அதோடைய சாயலை இப்போ காட்டிட்டாங்க. அடுத்தடுத்து நம்ம கூட வந்துடுவாங்க. அவங்க கேட்குறது என்ன தெரியுமா? நிம்மதி, அமைதி, வளர்ச்சி. அந்த மூணுமே எங்கே இருக்குது? இந்தியாவில் இருக்குது, பாகிஸ்தானில் இல்லை. ஆமாம், அதான் பலூச் வந்து ஒரு பாலைவன பிரதேசம் மாதிரி தான் கொஞ்சம் இருக்காங்க. அவங்க நம்மளோட வந்துடுவாங்க நிச்சயமாக.